Welcome to my channel online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
அடுத்தபடியாக கோவையைச் சேர்ந்த கோகுலவாணி அம்மா அவர்கள் தனது ஜோதிட கருத்துக்களை முத்துக்கு முத்தாக நம்மளிடம் சிதறவிட வருகிறார். வாங்க. வெகு சிறப்பாக ஜோதிட கருத்துக்களை விமர்சையாக நமக்கெல்லாம் வழங்க காத்திருக்கிறார்.
வணக்கம். எல்லோரும் நிறைந்த நலமுடன் வளமுடன் பணமுடன் வாழ பிரபஞ்ச பேராற்றலை வேண்டிக் கொள்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பளித்த திருசக்தி ஜோதிட நிலையம் திரு வையாபுரி ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வந்து நீண்ட ஆயுள் வேணும், இல்லாட்டி ஆயுள் சம்பந்தமான ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, திருக்கடையூரில் வந்து ஆயுள் ஹோமம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வேற எங்கே பண்ணலாம் அப்படின்னா திருப்பைஞ்சலி, அங்கே வந்து மக நட்சத்திரத்தன்னைக்கு யமனுக்கு வந்து அபிஷேக ஆராதனை பண்ணலாம். அப்படி பண்ணாலும் வந்து ஆயுள் சம்பந்தமான குற்றம் வந்து நீங்கும். அதே மாதிரி கோயம்புத்தூரில் வந்து கோவில்பாளையம்ங்கிற இடத்துல காலகாலேஸ்வரர் கோவில் இருக்குது. அங்கேயுமே வந்து ஆயுள் ஹோமம் பண்ணுறாங்க. அங்கேயும் வந்து அந்த ஆயுளுக்கான பலம் வந்து கூடும். அங்கேயும் நம்ம வந்து பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து கடன் நிவர்த்தி. எல்லாத்துக்குமே இப்போ மேஜராக இருக்கிற ப்ராப்ளம் வந்து கடன் ப்ராப்ளம் தான். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து கும்பகோணத்தில் வந்து திருச்சேறை அப்படிங்கிற இடத்துல கடன் நிவர்த்தீஸ்வரர் இறைவன் இருக்கார். அவருக்கு வந்து திங்கட்கிழமை 11 வாரம் அர்ச்சனைக்கு கொடுத்தோம்னா அந்த 11வது வாரம் வந்து அபிஷேக ஆராதனை பண்ணும். அப்படி பண்ணும்போது எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் அது வந்து படிப்படியாக குறைஞ்சிரும். இது வந்து கண்கூட கண்ட உண்மைகள். அதே மாதிரி கடன் நிவர்த்தீஸ்வரர் வேற எங்கே இருக்காரு அப்படின்னா திருவாரூர் கோயிலையும் கடன் நிவர்த்தீஸ்வரர் தெய்வம் இருக்குது. அங்கேயுமே நம்ம அந்த 11 வார அர்ச்சனை வந்து பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தது வந்து வழக்கு. எல்லாருமே வந்து இந்த கேஸ் ப்ராப்ளம் இதெல்லாம் வந்து பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து திருபுவனத்தில் வந்து சரபேஸ்வரருக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் வந்து ஆராதனை நடக்குது. அதில் வந்து கலந்துக்கலாம். இதே வேற எங்கே பண்ணுறாங்க அப்படின்னா வந்து கோயம்புத்தூரில் வந்து பீடம்பள்ளிங்கிற இடத்துல வந்து சரபேஸ்வரர் கோவில் இருக்குது. அங்கேயுமே வந்து ராகு காலத்தில் வந்து யாகம் வளர்த்தி சாமிக்கு வந்து பூஜை நடக்குது. அதில் கலந்துக்கிட்டாலும் வந்து வழக்கு வந்து நிவர்த்தி ஆகுது. ஆக்சுவலி இந்த பீடம்பள்ளி கோவில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் என்ன ப்ராப்ளத்துக்காக வராங்க அப்படின்னா அவங்க பார்ட்னர்ஸ் வந்து அவங்கள ஏமாற்றிட்டாங்க, இனி வந்து நம்ம உயிர் வாழ வேண்டாம், தற்கொலை பண்ணிக்கலாங்கிற எண்ணத்தில் இருக்கிறவங்க கடைசியாக அவங்களுக்கு அந்த சஜஷன் அவங்களுக்கு பண்ணி அவங்க அங்கே போய் அவங்களுக்கு அந்த ஏமாத்தின பார்ட்னரே சரி நான் வந்து அந்த ஏமாத்தின இதை கொடுக்குறேன்னு சொல்லி வந்து ஒத்துக்கிட்டாங்க. அவங்க வாழ்க்கையில் வந்து அவங்க இழந்ததையெல்லாம் மீட்டு அதை விட ஒரு படி மேலே நல்லா இருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து இப்போ நம்ம திருப்பூருங்காட்டி கோயம்புத்தூர் பக்கமாக இருக்கங்காட்டி அந்த பீடம்பள்ளி சர்பேஸ்வரர் வந்து ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் அந்த யாகத்தில் வந்து கலந்துக்கலாம். அது வந்து நமக்கு வந்து இந்த வழக்கு, இந்த பார்ட்னர்ஸ் பிரச்சனை இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ரெடி பண்ணி கொடுக்குது. அதுக்கடுத்தது வந்து பில்லி சூன்யம். இதுக்கு வந்து ஐயவாடி பிரத்யங்கா தெய்வத்தை கும்பிடலாம். அதே மாதிரி தான் இந்த கோயம்புத்தூரில் இருக்க அந்த பீடம்பள்ளி கோயிலே வந்து சர்பேஸ்வரர் பக்கத்தில் ஆனந்த பிரத்யங்கான்னு வச்சுருக்காங்க. இங்கே அமாவாசை அன்னைக்கு காலையில் 9 மணி டு மத்தியானம் 12 மணி முடிக்கும் பிரத்யங்காவுக்கு சிறப்பு யாகம் நடத்துகிறாங்க. அதில் வந்து வரமிளகா போட்டு யாகம் பண்ணுறாங்க. ஸோ நம்மளால் முடிஞ்ச வரமிளகா அந்த யாகத்துக்கு தேவையான பொருட்கள் கொடுக்கலாம். அந்த வரமிளகா எதுக்காக அப்படின்னா, இந்த மாதிரி பில்லி சூன்யம் பாதிப்பு இருக்குன்னு நினைக்கிறவங்களாம் வந்து நம்மளால் முடிஞ்ச வரமிளகாயை வந்து வாங்கி கொண்டு போய் கொடுத்தோம்னா அந்த யாகத்தில் போடுவாங்க. அப்படி போடும்போது நமக்கு ஏதாவது அந்த நெகட்டிவாக பில்லி சூன்யம் இருந்தால் கூட அது நிவர்த்தி ஆயிரும். அதுக்கடுத்தது வந்து பில்லி சூன்யத்துக்கு வேற என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா நரசிம்மர் வழிபாடு, அதே மாதிரி கொல்லிமலை எட்டுக்கை அம்மன், இந்த வழிபாடுமே வந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜியை வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணும். அதுக்கடுத்தது வந்து கல்விக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஹயக்ரீவர் வழிபாடு. ஹயக்ரீவர் வந்து எங்கே பிரசித்தியாக இருக்கார் அப்படின்னா திருப்புல்லானியில் இருக்கார், அப்புறம் தாடிக்கொம்பில் இருக்காங்க. ஸோ இந்த ஹயக்ரீவருக்கெல்லாம் வந்து புதன்கிழமை வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும்போது கல்வி வந்து சிறப்படையும். அதுக்கடுத்தது வந்து யாருக்கு வந்து கடன், நோய், எதிரி இது வந்து ஜாஸ்தியாக இருக்கும், இல்லை லைஃப் லாங்காக ஃபேஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க அப்படின்னா வந்து லக்னாதிபதி வந்து 6க்கு போனாலும் இல்லை 6ஆம் அதிபதி லக்னத்துக்கு போனாலும், அதே மாதிரி 6ஆம் இடம் அதிக பரல்கள் 36, 40 அந்த மாதிரி அஷ்டவர்க்க பரல்கள் பெற்றாலும் அவங்களுக்கு தான் வந்து ரிப்பீட்டடாக கடன், ஒரு கடன் முடிஞ்சோடனே அடுத்த கடன், இல்லாட்டி கடனுக்கு வந்து அதிக வட்டி கட்டக்கூடிய அந்த நிலைமை அதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி நோயை ஃபேஸ் பண்ணுறது, இல்லாட்டி எதிரி அவங்களே கம்முன்னு இருந்தாலும் அவங்கள நோக்கி எதிரி வந்துட்டே இருப்பாங்க. ஸோ இவங்க தான் வந்து அந்த கடன், நோய், எதிரியை வந்து ஃபேஸ் பண்ணுறது. அடுத்தது வந்து யாருக்கு வந்து வாழ்க்கை துணை குடும்பத்தினால இல்லை மாமனார் மாமியாரால் அதிக பிரச்சனையை சந்திப்பாங்க அப்படின்னு, இவங்க நல்லதே பண்ணினாலும் இவங்க மேலே குற்றம் சொல்லி குறை சொல்லிட்டே இருப்பாங்க அப்படின்னா லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல கேது பாவ கிரகங்கள் இருக்கும்போது இவங்க நல்லதே பண்ணாலும் இவங்களுக்கு வந்து நல்ல பேர் கிடைக்காது, இவங்களை வந்து குறைதான் சொல்லிட்டே இருப்பாங்க. அதுக்கடுத்தது வந்து இப்போ யூஸ்வலாக கேட்பாங்க, சிதம்பரமா மீனாட்சி மதுரை ஆட்சியா அப்படின்னா, அதாவது யார் கணவர் சொல்கிறது அந்த வீட்டில் நடக்குமா, இல்லை மனைவி சொல்கிற இதுதான் வந்து டெசிஷன் தான் அந்த வீட்டில் வந்து நடக்குமா அப்படிங்கிறத எப்படி இது பண்ணலாம் அப்படின்னா, லக்னபாவம் வலுத்துருச்சு, இப்போ ஆண் ஜாதகம் லக்னபாவம் வலுத்துருச்சு அப்படின்னா அந்த ஆண் சொல்கிறது தான் வந்து டெசிஷனாக இருக்கும். இதே 7ஆம் பாவம் வலுத்துருச்சு அப்படின்னா அந்த வாழ்க்கை துணை அந்த மனைவி சொல்கிறது தான் டெசிஷனாக இருக்கும். அப்போ லக்னம் வலுத்தா ஆண் ஜாதகமாக இருந்தால் அங்கே வந்து சிதம்பர ஆட்சி நடக்குதுன்னு அர்த்தம். 7ஆம் இடம் அந்த மனைவியோட ஸ்தானம் வலுத்திருக்கு அப்படின்னா மீனாட்சியோட ஆட்சி, அதாவது அந்த மனைவி சொல்கிறது தான் அந்த வீட்டில் வந்து ஃபைனல் டெசிஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அதுக்கடுத்தது வந்து யாருக்கு வந்து தன்னோட வசிக்கிற வீட்டில் வந்து நிம்மதியின்மை இல்லை தொல்லை ஏற்படும் அப்படின்னா செவ்வாய் புதன் சேர்க்கை இருக்கவங்களுக்கு வந்து அந்த ப்ராப்ளம் இருக்கும். ஏன்னா செவ்வாய்ங்கிறது வீடு, அதே மாதிரி செவ்வாய்ங்கிறது பகையும் குறிக்கும், கூட வந்து புதன், புதன்னா அக்கம் பக்கத்தினரை குறிக்கும். ஸோ இந்த செவ்வாய் புதன் சேர்க்கை இருக்கிறவங்க இவங்க யார் கூட பேசாமல் இருந்தால் கூட பக்கத்தில் இருக்கவங்க வந்து இவங்களை ஏதாவது ஒரு வம்பு கிழுத்து இழுத்து இவங்களை பிரச்சனை பண்ணி இவங்களை அந்த வீட்டில் நிம்மதி இல்லாமல் பண்ணுவாங்க. ஸோ செவ்வாய் புதன் சேர்க்கை இருக்கவங்க தான் வந்து பக்கத்து வீட்டுக்காரங்கனால பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறவங்க. அதுக்கடுத்தது வந்து தான் பிறந்த வீட்டுக்கு தன் பெற்றோருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறவங்க யார் அப்படின்னா சிம்ம லக்னமும் கும்ப லக்னமும் வந்து தன்னோட பெற்றோருக்கு தான் ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க கடைசி முடிக்குமே. ரெண்டாவது இம்பார்ட்டன்ஸ் தான் தன்னோட வாழ்க்கைக்கு துணை கொடுப்பாங்க. எதனால் அப்படின்னா சிம்மத்துக்கு 4க்கும் 9க்கும் உடையவன் செவ்வாயாக வருது, கும்பத்துக்கு வந்து 4க்கும் 9க்கும் உடையவன் சுக்கிரனாக வரங்காட்டி அம்மா அப்பாவுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க, ரெண்டாவது தான் வாழ்க்கை துணைக்கு. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா வழக்கம் போல் எண்ணியல் என்ன நம்பர்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அதாவது இந்த நம்பர்ஸ் வந்து கையில் எழுது கையில் எழுதிக்கலாம், மந்திரம் மாதிரி சாண்ட் பண்ணலாம், இல்லை பேப்பரில் கூட அடிக்கடி எழுதிக்கலாம். இப்போ ஆரோக்கியத்துக்கு வந்து என்ன எண் யூஸ் பண்ணோம் அப்படின்னா 719. அதுக்கடுத்தது வந்து கோபம் குறையிருக்கு, அதிக எப்போ பார்த்தாலும் கோவப்பட்டே இருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு என்ன நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா 201. அதுக்கப்புறம் வந்து ஒரு பிரச்சனை வரப்போகுது, இதில் எப்படி தப்பிக்கிறதுனே தெரியல அப்படிங்கிற மாதிரி இருக்கவங்க வந்து 613 அப்படிங்கிற அந்த நம்பர்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இப்போ அவசரமாக பணம் தேவை இருக்குது, அதுக்கு தேவைப்படுது அப்படின்னா என்ன நம்பர் அப்படின்னா 897. அதுக்கடுத்தது வந்து நம்ம யாருக்காவது கடன் கொடுத்துருக்கோம், அந்த கடன் கொடுத்தவங்க வந்து நம்ம பணத்தை திருப்பி கரெக்டாக கொடுத்துடணும் அப்படிங்கிறதுக்கு என்ன எண் அப்படின்னா 858, அந்த நம்பரை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து தாந்திரிக் ரெமடிஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து இப்போ வந்து நம்ம நெகட்டிவாக நம்ம உடம்புல வந்து நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது, அது வந்து போகணும் அப்படின்னா வந்து எப்போல்லாம் முடியுமோ எலுமிச்சம்பள தோல், கல்லுப்பு இது வந்து நம்ம குளிக்கிற தண்ணியில் போட்டு குளிக்கும்போது நம்மளோட நெகட்டிவ் எனர்ஜி வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆகும். அடுத்தது வந்து நம்ம வந்து எதுலையா ஜெயிக்கணும், வாழ்க்கையில் வந்து எப்பவுமே சக்ஸஸை நோக்கியே நம்ம போகணும் அப்படின்னா வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து பட்டை பொடி, அந்த பட்டையை வந்து பொடி கிடச்சுன்னா பொடியை வாங்கிக்கலாம், இல்லை நம்ம வீட்டில் இருக்க அந்த பட்டையை கூட இடித்து பொடியாக்கி அந்த பொடியை வந்து ஞாயிற்றுக்கிழமை நம்ம கையில் வந்து அந்த பட்டை பொடியை போட்டு கையில் இப்படி தேய்ச்சிக்கணும். அப்படி தேய்க்கும் போது வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை பண்ணும்போது நம்ம வந்து நம்ம நினைக்கிற காரியம்லாம் வந்து வெற்றி பெறும். அது நல்ல விஷயத்துக்கு தான் இது வந்து ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கடுத்தது வந்து வீடு வந்து எப்பவுமே அமைதியாக இருக்கணும், பிரச்சனை இல்லாமல் இருக்கும், தேவையில்லாத சண்டை சச்சரவு இதெல்லாம் நடக்குது அப்படின்னா வந்து வீட்டோட வந்து தென்கிழக்கு மூலையில் வந்து ஒரு பவுல், ஓப்பனாக இருக்கிற பவுல், அதை மூடி வைக்கக்கூடாது. அதில் வந்து கொத்தமல்லி விதையை வந்து போட்டு வச்சுருக்கணும். இது வந்து அப்படியே இருக்கலாம், எப்பாவது அது மாற்றணுன்னா மாற்றிக்கலாம், அது நம்ம விருப்பம்தான், அது அடிக்கடி மாற்றணுங்கிற அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் வந்து நம்ம பொருளாதாரம் அதிகரிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து புதன்கிழமை வந்து பசுமாட்டுக்கு வந்து கொத்தமல்லி கீரை வந்து கொடுத்தா நம்ம பொருளாதாரம் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கடுத்தது வந்து நம்மளோட ஆசைகள் வந்து நியாயமான ஆசைகள் வந்து நிறைவேறணும் அப்படின்னா வந்து பிரியாணி இலையில வந்து அந்த ஆசையை வந்து எழுதி அதை வந்து நெருப்பில் வந்து எரித்து அந்த துகள்களை வந்து நம்ம வீட்டுக்கு வெளில வந்து வெட்ட வெளியில் வந்து இறைவனுக்கு நன்றி சொல்லி அதை தூவி விட்டுறணும். அப்போ அந்த விஷயம் வந்து சீக்கிரம் நடக்கும். அதுக்கடுத்தது வந்து கல்வியில் வெற்றி பெறணும் அப்படின்னா வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து சனிக்கிழமை திங்கக்கிழமை வந்து ஏழை எளியோர்களுக்கு வந்து டீ வாங்கி கொடுக்கணும். அப்படி டீ வாங்கி கொடுக்கும்போது அதில் கிராம்பு போட்டு அந்த டீயை கொடுக்கும்போது வந்து கல்வியில் வந்து வெற்றி கிடைக்கும். அடுத்தது வந்து இப்போ வந்து ஒவ்வொரு காரக உறவும் நம்ம ஜாதகமும் கம்பேர் பண்ணி எப்படி வந்து நம்ம இப்போ ஸ்டார்டிங்கில் கற்றுட்ருக்கீங்க ஜோசியம் அப்படின்னா எப்படி வந்து நம்ம பலன் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து சூரியன் வந்து ஒரு ஜாதகத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கா இல்லை வீக்காக இருக்கா அப்படிங்கிறத இப்போ நம்ம கற்றுக்கும் போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம குடும்ப ஜாதகம், அப்புறம் நம்மளோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன் அவங்களோட ஜாதகம்லாம் நம்ம வச்சு வச்சு ஆராய்ச்சி பண்ணிகிட்ருப்போம். அப்படி பண்ணும்போது இப்போ சூரியன் ஒரு ஜாதகத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுக்கு அவங்க அப்பா வந்து எப்படி இவங்க கூட இருக்காங்க, அவங்க அப்பா ஃபஸ்ட்டு இருக்காங்களா, இவங்க கூட இருக்காங்களா, இல்லை வெளியூரில் வேலை செய்கிறாங்களா, அந்த மாதிரிலாம் பார்க்கணும். அப்போ இவங்க கூட இருக்காங்க, இவங்க கூட நல்லா பேசுகிறாங்க, ஜாதகர் கூட நல்லா அன்பாக பிரியமாக இருக்காங்க அப்படிங்கும்போது ஓ சூரியன் வந்து ஓகேவா இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு 100 மார்க் போடுறோம் அப்படின்னா இது ப்ளஸ்ஸாக இருக்கும்போது ஒரு 10 10 கூட்டிக்கணும், மைனஸாக இருக்கும்போது ஒரு 10 10 மைனஸ் பண்ணிட்டு டோட்டலாக எவ்வளோ வேல்யூ வருதோ அதுக்கேற்ற மாதிரி அந்த சூரியன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது வீக்காக இருக்குன்னு பார்த்துக்கலாம். அப்பாவை பார்க்கலாம். அதே மாதிரி சூரிய கரகத்துவம் ஒவ்வொன்றும் பார்க்கலாம். அவங்க வீட்டில் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காங்களா, அப்போ அரசியலில் இருக்காங்களா, இந்த மாதிரிலாம் போட்டு பார்க்கும்போது அவங்க இருக்காங்க அப்படிங்கும்போது சூரியன் வந்து பலமாக இருக்குது, பலமாக இருக்குது, அப்போ அது வந்து பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ இந்த மாதிரி நடைமுறையில் வந்து என்னவா இருக்கோ அதே தான் அந்த ஜாதகத்துலையும் இருக்கும். அந்த ஜாதகத்தில் இருக்கிறது தான் வந்து அவங்க வாழ்க்கையிலையும் நடக்கும். அடுத்தது வந்து இப்போ சந்திரன் நல்லா இருக்கா அப்படின்னா சந்திரன்னா அவங்க அம்மா வந்து எப்படி இருக்காங்க, அந்த ஜாதகர் மேலே அன்பாக இருக்காங்களா, ரொம்ப கேராக இருக்காங்களா, இல்லை பெருசாக அவங்க மேலே அக்கறை காமிக்கலையா, அக்கறை காமிக்கல அப்படின்னா சந்திரன் வீக்காக இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இல்லை ஜாதகரை வந்து அவங்க பாட்டி தான் வளர்க்குறாங்க, அம்மா வந்து அந்த அளவுக்கு பார்த்துக்கல, இல்லை அவங்க வேலைக்கு போயிடுறாங்க, அந்த அளவுக்கு இவங்க சந்திரனோட இது இவங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிறத அந்த அம்மாவை வச்சு செக் பண்ணிக்கலாம் அந்த ஜாதகத்தில். அதே மாதிரி சந்திரன் ரிலேட்டடான ஏதாவது ஒர்க் பண்ணுறாங்களா அவங்க வீட்டில், இப்போ காய்கறி வியாபாரம் பண்ணுறாங்களா, பால் வியாபாரம் பண்ணுறாங்களா, அந்த மாதிரியெல்லாம் பார்த்துக்கலாம். அப்படி இருந்ததுன்னா சந்திரன் ப்ளஸ்ஸாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி அவங்க வீட்டில் வந்து அம்மா, அவங்களோட அம்மா, அம்மாவோட அம்மா, அந்த மாதிரி அவங்களாம் ரொம்ப காலம் இருக்காங்க, இவங்க கூட அதிக அவங்களோட தொடர்பு இவங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் சந்திரன் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி அவங்க வீட்டை ஒட்டி நீர்நிலைகள் இருக்கா, அதாவது தண்ணி தொட்டி இருக்கா, தண்ணி பைப்பு ரோட்டோரம் இருக்க தண்ணி பைப்பு இவங்க வீட்டை ஒட்டி தான் இருக்கா, அந்த மாதிரிலாம் செக் பண்ணும்போது சந்திரன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கா இல்லை வீக்காக இருக்கா அந்த மாதிரி தெரிஞ்சுக்கலாம். இப்போ செவ்வாய் சகோதரன் இருக்கா, அதே மாதிரி அவங்களோட சொந்தக்காரங்க கூடலாம் அவங்க எந்த அளவுக்கு நல்லா பழகுறாங்க, அந்த அளவுக்கு அவங்க கூட உறவு இல்லை அப்படின்னா செவ்வாய் வந்து வீக்காக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி செவ்வாயோட காரக இதில் வேலை செய்கிறாங்களா, இப்போ போலீஸில் இருக்காங்களா, ஆர்மியில் இருக்காங்களா, அதே மாதிரி ரத்தம் பிளட் பேங்க்கில் இருக்காங்களா, அந்த மாதிரிலாம் எடுக்கும்போது செவ்வாய் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத நம்ம அந்த ரியல் டைமில் பார்க்கலாம். அதே மாதிரி அந்த ஜாதகத்துலேயும் கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். அப்புறம் புதன், அவங்க மாமா எப்படி இருக்காங்க, அவங்க மாமா கூட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது, அதே மாதிரி அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டடான வேலையில் இருக்காங்களா, கமிஷன் ரிலேட்டடான வேலையில் இருக்காங்களா, அந்த மாதிரிலாம் பார்த்துக்கலாம். அப்படி புதன் நல்லா இருந்ததுன்னா இதுல எல்லாம் கண்டிப்பாக வேலையில் இருப்பாங்க. குரு பார்க்கும்போது அவங்களுக்கு குரு நல்லா இருக்குன்னா சீக்கிரம் குழந்தை பிறந்திருக்கும், இல்லை குரு நல்லா இல்லை அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை லேட்டாக இருக்கும், இல்லை சுத்தமாகவே இதாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு குழந்தையே இல்லாமல் இருக்கும். ஸோ குரு அது பார்க்கணும். அதே மாதிரி குரு ரிலேட்டடான வேலையில் இருக்காங்களா, அதாவது வந்து நீதிபதியாக இருக்காங்களா, அதே மாதிரி வந்து ஃபினான்ஷியல் செக்டர், அதாவது ஃபைனான்ஸ் ஏதாவது பண்ணுறாங்களா, அப்புறம் தங்க நகை சம்மந்தமான விஷயத்தில் இருக்காங்களா, இல்லை காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்காங்களா. ஏன்னா புதன்னா வந்து ஸ்கூல் டீச்சர்ஸை குறிக்கும், காலேஜில் ப்ரொஃபஸராக இருந்தாங்கன்னா குரு சம்மந்தமான தொழிலில் இருக்காங்களா அந்த மாதிரி. அப்புறம் வந்து ஏதாவது கோவில் சம்மந்தமாக ஆன்மீக வேலையில் இருக்காங்களா, அர்ச்சகராக இருக்காங்களா, அந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா குரு ரிலேட்டடான இதில் இருக்காங்க. ஸோ அப்போ அந்த ஜாதகத்தில் வந்து குரு வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் நல்லா இருக்குது அப்படின்னா ஒரு ஆணாக இருந்தால் சீக்கிரம் திருமணம் நடந்துரும், இல்லை லேட் ஆகுது அப்படிங்கும்போது சுக்கிரன் கொஞ்சம் வீக்காக இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அதே மாதிரி சுக்கிரன் ரிலேட்டடான தொழிலில் அவங்க குடும்பத்தில் இருக்காங்களா, ஃபேன்சி ஸ்டோரில் இருக்காங்களா, டெக்ஸ்டைல்ஸில் இருக்காங்களா, வெள்ளி நகைகள் இதில் இருக்காங்களா, பியூட்டிஷியன் இதில் இருக்காங்களா, அதே மாதிரி சினிமா துறையில் இருக்காங்களா, கலைத்துறையில் இருக்காங்களா, அப்படியெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா சுக்கிரன் கண்டிப்பாக அங்கே ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதை வந்து ஜாதகத்தில் மேட்ச் பண்ணி பார்க்கணும். அடுத்தது சனி. சனி ரிலேட்டடாக சனினா சித்தப்பாவை குறிக்கும் மூத்த சகோதரன். ஸோ இந்த உறவு இருக்கா அவங்களுக்கு, இருந்தால் அவங்க கூட எப்படி இவங்களோட அன்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அதே மாதிரி சனி ரிலேட்டடான வேலைகளில் இருக்காங்களா அப்படின்னு, அதாவது லோ லெவல் ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்லி கீழ்மட்ட தொழில் இல்லை கடின உழைப்பை போட்டு செய்கிற தொழிலில் இருக்காங்களா அப்படிங்கிறது பார்க்கறது. அதே மாதிரி வந்து சனிங்கிறது வயசானவங்க, அப்போ அவங்க குடும்பத்தில் வயசானவங்க ரொம்ப வருஷம் வந்து உயிர் வாழ்கிறாங்களா அப்படிங்கிறது பார்க்கலாம். அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா சனி வந்து அவங்க ஜாதகத்தில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. சனி ஸ்ட்ராங்காக இருந்தால் ஈவன் அவங்க தாத்தா பாட்டி கிட்ட தான் வளர்ந்துருப்பாங்க, அதுவுமே வந்து சனி ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய அந்த அமைப்பை சொல்லும். அதே மாதிரி அடுத்தது வந்து ராகு. ராகு நல்லா இருக்குது அப்படின்னா வந்து ராகு வந்து செக் பண்ணுறதுக்கு வந்து அவங்க வீட்டில் வந்து பக்கத்தில் வந்து ஒரு முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா, முஸ்லீம் அவங்களோட நட்பு, அவங்க கூட இவங்க எப்படி பழகுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி ராகு ரிலேட்டடான கேமரா மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கிறது, அப்புறம் யூடியூப்ஸ் இந்த மாதிரி இதுல எல்லாம் வீடியோஸ் போடுறது, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களா, அப்போ அவங்களுக்கு ராகு வந்து நல்லாயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்புறம் கேது. கேது பாட்டி அம்மாவோட அம்மா வழியில் வந்து இவங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது, அதே மாதிரி இவங்களுக்கு வந்து விரக்தி இருக்கா, யார் கூடயும் ஒட்டாமல் போய் தனியாக தனியாக இருந்துக்கிறாங்களா, அதே மாதிரி இந்த உலகத்தில் எல்லாமே பொய் அப்படின்னு நினைக்கிறாங்களா? அப்புறம் சூசைட் அட்டம்ப்ட்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னாலும் கேதுவோட ஆதிக்கம் அங்கே வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்புறம் சாமியார் மாதிரி அடிக்கடி வந்து காவி கட்டிட்டு என்ன சொல்றதுங்க ஆன்மீக பயணம் போகிறாங்க அப்படின்னா அப்போ கேது கண்டிப்பாக அவங்க ஜாதகத்தில் வந்து வலிமையாக இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி ஞானத்தை தேடி போகிறாங்க அப்படின்னாலும் கேது ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இந்த 9 கோள்களையும் நம்ம வந்து ரியல் டைமில் எப்படி இருக்குது அதை வந்து அவங்க ஜாதகத்தில் வந்து கிராஸ் செக் பண்ணிக்கலாம். ஜாதகத்தில் இருக்கிறது தான் அவங்க லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் ஆகும். அதே மாதிரி அவங்க லைஃப்பில் இருக்கிற விஷயம் தான் ஜாதகத்தை காட்டும். ஸோ நம்ம இந்த மாதிரி கிராஸ் செக் பண்ணி கற்றுக்கும் போது ரொம்ப ஈஸியாக வந்து கரெக்டாக இதுதான் அப்படிங்கிறத நம்மளால் சொல்ல முடியும். அது ஸ்ட்ராங்காக இருக்கா வீக்காக இருக்கா அப்படிங்கிறத வந்து ரொம்ப கரெக்டாக ஜட்ஜ் பண்ணணுன்னா ரியல் டைமில் மேட்ச் பண்ணி பண்ணி பார்த்தா தான் வந்து நமக்கு வந்து நிறையா விஷயங்கள் வந்து புரியப்படும். நன்றி. இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் எனது நன்றி.
கிரகங்களின் காரகங்களை நமக்கெல்லாம் விளக்கி சொன்ன ஜோதிட சுடரொளி கோவை கோகிலவாணி அம்மா அவர்களுக்கு மிக்க நன்றி. திரிசக்தி ஜோதிடம் சார்பாக மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கு நமது முத்துலட்சுமி அம்மா அவர்கள் சிறப்பு செய்வார்கள். பாருங்க, சால்வா கூட புதன் சால்வா கூட புதன் பகவான் தான் வந்திருக்கிறாரு. ம்.